வெற்றி, அமோக வெற்றி, அபார வெற்றி நம்ம இந்திய மகளிர் அணி. அதிர்ச்சி தோல்வி அடைஞ்ச சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி வீரர்கள். இதன் காரணமா நம்ம இந்திய மகளிர் அணி பிளேயர்கள் எல்லாருமே ஃபைனல்ஸ்ல தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக விளையாண்ட மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி தற்போது இந்த 50 ஓவர் ஓடிஐ மகளிருக்கான உலக கோப்பையை நம்ம இந்திய மகளிர் அணி ஏறக்குறைய தற்போது கைப்பற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு நேத்து நம்ம இந்திய மகளிர் அதே போல சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் இரு அணி பிளேயர்களுமே நேற்று டிஒய் பாட்டில் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல பரபரப்பா மோதிருக்காங்க. ஸோ அந்த மேட்ச்ல என்ன நடந்துச்சு, தற்போது சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி அவங்க எல்லாருமே பயந்து நடுநடுங்கி போய் கதறி அடற மாதிரியான என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரம், அந்த மேட்ச்க்கான ஃபைனல்ஸ்க்கான ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டுமே பாருங்க. அதாவது கடந்த ஒரு மாசத்துக்கும் மேலாக நம்ம இந்தியாவில் மகளிர் ஓடிஐக்கான 50 ஓவர் உலக கோப்பை பரபரப்பா நம்ம இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இவங்க எல்லாருமே அந்தந்த மேட்சுகளை ஸ்ரீலங்காவில் விளையாண்டுக்கிட்டாலும் மற்ற எல்லா ஆட்டமும் தொடர்ந்து நம்ம இந்தியாவில் தான் கடந்த ஒரு மாசமா பரபரப்பா நடந்துகிட்டு இருந்தது. இப்படி இருக்க நம்ம இந்திய மகளிர் அணி ஆரம்பத்துல இருந்தே சிறப்பாக விளையாண்டாலும் இடையில ஒரு 3 ஆட்டம் வரிசையா அடுத்தடுத்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த 3 அணிகள் கிட்டயுமே லீக் மேட்ச்ல நம்ம இந்திய மகளிர் தோல்வி அடைஞ்சதால செமிஃபைனல் போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிற பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் தான் நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக நம்ம இந்திய மகளிர் அபாரமா விளையாண்டு மிகப்பெரிய ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அதே போல பங்களாதேஷுக்கு எதிரான ஆட்டமும் மழையால் ரத்தானதால ஒரேடியாக நம்ம இந்திய மகளிருக்கு 3 புள்ளி கிடைச்சதால அதிரடியா செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழைஞ்சிருந்தாங்க. ஸோ செமி ஃபைனல்ல ஆஸ்திரேலியா மகளிர் 338 ரன். மகளிர் உலக கோப்பையில இவ்வளவு பெரிய ரன்னை இது வரைக்கும் யாருமே சேசிங் பண்ணதே கிடையாது. அவ்வளவு பெரிய ரொம்ப பெரிய ஒரு டஃப்பான ஸ்கோரை நம்ம இந்திய மகளிர் அணி சக்சஸ்ஃபுல்லா ரன் சேசிங் பண்ணி கடைசியா, அதாவது ஏற்கனவே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இதே டிஒய் பாட்டில் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல தான் செமிஃபைனல் ஆட்டம் நடந்துருச்சு. ஏற்கனவே லீக் மேட்ச்லயுமே கூட நம்ம இந்திய மகளிர் அணி இதே ஃபைனல் நடக்க போற டிஒய் பாட்டில் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஃபைனலும் அதே டிஒய் பாட்டில் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் மும்பையில நடக்க இருக்கு. ஸோ இந்த ஆட்டத்திற்கான ஒரு வார்ம் அப் மேட்ச் தான் பாத்தீங்கன்னா நேத்து அதே டிஒய் பாட்டில் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நடந்திருக்கு. இந்த ஆட்டத்துல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம இந்திய மகளிர் அணி மந்தனா அதே போல ஷிஃபாலி வர்மா நம்ம இந்தியாவுக்கு கம்பேக் கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்கள் எல்லாரையுமே பயங்கரமா அடிச்சு பொளந்து எடுத்துட்டாங்க. முக்கியமா ஆரம்பத்துல இருந்தே T20 ஃபார்மேட்லயே நம்ம இந்திய மகளிர் விளையாண்டுருக்காங்க. ஷிஃபாலி வர்மா கம்பேக் கொடுத்தாலும் கொடுத்தாங்க. 27 பந்துக்கே ஷிஃபாலி வர்மா அரை சதம் அடிச்சு அதுக்கப்புறமா 37 பந்துக்கு 78 ரன்கள் எடுத்து ஷிஃபாலி வர்மா அவுட் ஆனாங்க.
அதே போல மறுமுனையில அபாரமா விளையாண்டுகிட்டு இருந்த மந்தனா ஸ்லோவா விளையாண்டு கிட்டத்தட்ட 85 பந்து இருக்கும். அதுக்குள்ள அவங்களுடைய செஞ்சுரியை இந்த ஃபைனலுக்கான வார்ம் அப் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக மந்தனா அவங்களுடைய செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்க மந்தனா ஒரு 110 ரன்ல அவங்க அவுட் ஆக, அதுக்கப்புறமா செமிஃபைனல்ல நம்ம இந்தியாவை ஜெயிக்க வச்ச ஜெமிமா, அதே போல கேப்டனான ஹர்மன்பிரீத் ரெண்டு பேருமே சுமார் 45 ஓவர் வரைக்கும் ரெண்டு பேருமே அவுட்டே ஆகாம இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப வேகமா கிடுகிடுன்னு உயர்த்தி கொண்டு போனாங்க. இதுல ஜெமிமா இந்த மேட்ச்லயுமே ரொம்ப பயங்கரமான அபாரமான பேட்டிங். 68 பந்துக்கு ஜெமிமா 103 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாங்க. அதே போல கேப்டனான ஹர்மன்பிரீத் அவங்க வழக்கம் போல அவங்களுக்கான அந்த ஸ்லோவான நிதானமான பேட்டிங் தான். எப்படி செமிஃபைனல்ல அபாரமா விளையாண்டாங்களோ அதே மாதிரி 90 பந்துக்கு 85 ரன் எடுத்து ஹர்மன்பிரீத் அவங்க அவுட் ஆக, அதுக்கப்புறமா வந்த தீப்தி சர்மா, ரிச்சா கோஷ் ரெண்டு பேருமே கடைசி 5 ஓவர்ல எவ்வளவு அடிக்க முடியுமோ தாறுமாறாக அடிச்சு 5 ஓவருக்கு 65 ரன் கடைசி 5 ஓவர்ல அடிச்சு 50 ஓவருக்கு நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை 437 ரன் மொத்தம் 50 ஓவருக்கு நம்ம இந்திய மகளிர் அணி இந்த டிஒய்எல் பாட்டீல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக எதிராக விளையாண்டிருந்த இந்த வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்திய மகளிர் அணி அபாரமான கொடூரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த கடினமான பயங்கரமான டஃப்பான ஸ்கோரை சேசிங் பண்ண வந்த சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி ஏற்கனவே லீக் மேட்ச்ல நம்ம இந்தியா அவங்களுக்கு எதிராக நிர்ணயிச்சிருந்த ஸ்கோரை ரன் சேசிங் பண்ணி ஜெயிச்ச அந்த பெருமை சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணிக்கு இருக்கு. ஆனா அந்த ரன் 251, அந்த ரன்னை லீக் மேட்சுக்கு எதிராக நம்ம இந்தியாவுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி அவங்க எடுத்து ஜெயிச்சாங்க. ஆனா இப்ப நிர்ணயிச்சிருக்க டார்கெட் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 438. அவ்வளோ பெரிய டார்கெட்டை சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி அவங்க ரன் சேசிங் பண்ண ஆரம்பிக்க 5 ஓவர்லேயே 2 விக்கெட்டை இழந்து சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி பயங்கரமா தடுமாறினாங்க. பத்தாக்குறைக்கு நம்ம இந்திய அணி ஃபாஸ்ட் போலர்கள் எல்லாருமே பயங்கரமா பாலை பிச் பண்ணி ஸ்விங் பண்றது, காத்துலயும் ஸ்விங் பண்றது, இப்படி அடுத்தடுத்து நம்ம இந்திய மகளிர் அணி அபாரமா பந்து வீச 10 ஓவர் முடியறதுக்குள்ளேயே 3 விக்கெட்டுகளை சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் இழந்துட்டாங்க. ஆனாலுமே அதுக்கு அப்புறமா வந்த சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் அதே போல விக்கெட் கீப்பர் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் மேட்சை ஒரு மாதிரி, ஏன்னா கொஞ்ச நேரம் தடால் புடால்னு அவங்களுமே சிக்ஸர் பவுண்டரிகளை வேகமா அடிச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா எப்படி 300க்கும் அதிகமான ரன்னை ரன் சேசிங் பண்ணி ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்களுக்குமே ரன் சேசிங் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு இருந்த மாதிரி தான் மேட்சை நகர்த்தி கொண்டு போனாங்க. இப்படி இருக்க சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் அவங்க ஒரு 58 ரன் எடுத்தாங்க. அதே போல விக்கெட் கீப்பர் 85 ரன் எடுத்தாங்க. அவங்க ஃபேஸ் பண்ண பால் எவ்வளவு பார்த்தீங்கன்னா வெறும் 55 பந்துக்கு 85 run South Africa wicket keeper பார்த்தீங்கன்னா பயங்கரமா விளையாண்டாங்க. சிக்ஸர் ஃபோரா பறக்க விட்டுட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி 35 ஓவர் வரைக்கும் ஒரு மாதிரி மேட்சுக்கு உள்ள வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அவங்களுக்கு தொடுகிட்டு இருந்துச்சு. அவங்களும் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி வந்தாங்க. ஆனா அடுத்தடுத்து 37வது ஓவர் 39வது ஓவர்ல இவங்க இரண்டு பேருமே அடுத்தடுத்துன்னு பொட்டு பொட்டுன்னு அவுட் ஆக கரெக்டா 40 ஓவருக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோர் 280ஆக இருந்தது. ஸோ இப்படி இருக்க கடைசி 10 ஓவருக்கு சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்க எடுக்க வேண்டிய டார்கெட் சுமார் 160க்கும் அதிகமாக இருந்துச்சு. இதனால அந்த ரன்னை அடிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் கடைசி வரைக்கும் விளையாடுவோம், நம்ம அவுட் ஆகிடக்கூடாது அப்படின்னு அதுக்கு அடுத்தடுத்துன்னு வந்த சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி அவங்க எல்லாருமே விக்கெட்டை இழக்காம கம்னு ஸ்ட்ரோக் வச்சுக்கிட்டு பிளே வச்சுக்கிட்டு பந்தை வீணாக்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் not out ஆகலை அப்படிங்கிற அந்த பெருமையை மட்டும் அவங்க காப்பாத்திக்கிட்டு 50 ஓவருக்கு 8 விக்கெட்டுகள் இழந்து 338 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம இந்திய மகளிர் அணி ஏறக்குறைய 99 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த வார்ம் அப் மேட்ச், முக்கியமாக இது வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் நம்ம இந்திய மகளிர் அணி பேட்டிங்ல பயங்கரமாக விளையாண்டு கலக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 பேர் 100. அதே போல போலிங்லேயுமே ஆரம்பத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்களுடைய அந்த குழுமையை உடைச்சி ஆரம்பத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அந்த வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திய மகளிர் அணியின் போலிங்கும் பயங்கரமாக இருந்தது. இதன் காரணமாக ரொம்ப அசால்ட்டான அசாத்தியமான வெற்றியை நம்ம இந்திய மகளிர் அணி தற்போது இது வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணிக்கு எதிராக அபாரமான வெற்றியை குவிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு இந்த ஒரு மொமெண்டம் இல்லாம தான் அவங்க இந்த வேர்ல்டு கப் ஆரம்பிச்சதுல இருந்தே அவங்க தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல அடுத்தடுத்து ஒரு சில வெற்றிகள் நம்ம இந்திய மகளிர் அணிக்கு கிடைச்சாலும் அடுத்தடுத்துன்னு வரிசையா 3 தோல்விகள் அடைஞ்சதால எங்க செமிஃபைனல்ஸ்க்கு போவாங்களோ போக மாட்டாங்களோ அப்படிங்கிற அந்த மோசமான நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனா அதுல இருந்து மீண்டு நியூசிலாந்து அணிக்கு எதிராக அபாரமான வெற்றி, பங்களாதேஷ் அணி கூட வீழ்த்திருக்கலாம். ஆனா அந்த மேட்ச் மழை வந்துட்டதால அந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆகலைன்னா கூட நம்ம இந்தியாவுக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கப்புறமாக தான் செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்தி தொடர்ந்து ஒரு வெற்றிக்கான மொமெண்டம்ல தற்போது நம்ம இந்திய மகளிர் அணி இருக்காங்க. இது கண்டிப்பா நம்ம இந்திய மகளிர் அணி வர ஞாயிற்றுக்கிழமை சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஃபைனல்ஸ்ல வீழ்த்தி ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை தைரியத்தை தற்போது இந்த வார்ம் அப் மேட்ச்ல கிடைச்சிருக்க இந்த வெற்றி நம்ம இந்திய மகளிர் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக தற்போது மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாம DY Patil cricket stadium, மும்பையில இருக்க இந்த ஸ்டேடியம் நம்ம இந்திய மகளிர் அணிக்கு நிறைய வெற்றிகளை வாரி கொடுத்திருக்கு. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி இந்த கிரவுண்ட்ல இது வரைக்கும் அவங்க ஒரு ஆட்டம் கூட விளையாடல. ஸோ இதுவே நம்ம இந்திய மகளிர் அணிக்கு ரொம்ப பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டான விஷயமாக தான் இருக்க போகுது இந்த ஃபைனல்ல. ஸோ வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்திய மகளிர் கலக்கியிருக்காங்க, பேட்டிங் போலிங் எல்லாத்துலையுமே கலக்கியிருக்காங்க. ஸோ இதே வெற்றி நம்ம இந்திய மகளிர் அணிக்கு ஃபைனல்ஸ்லையும் தொடருமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.